Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பச்சை மணத்தக்காளி வச்சு தாங்க நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வாயில் இருக்கிற புண்ணு, இந்த வயிற்று புண்ணுலாம் ஆற்றக்கூடிய ஒரு மருத்துவ குணம் உள்ள ஒரு பழங்க இது. இது ரொம்ப செடியில் கிடச்சுன்னா விட்டுறாதீங்க. இது காயை பறித்து வந்து காயை பறிச்சுன்னு வந்து கூட வத்தல் கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம். இப்போதைக்கு நம்ம குழம்பு வைக்கலாங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து அந்த காயை வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றி தான் செய்யணும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இப்போ அந்த காயை அதில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பச்சைன்றதால அது நல்லா சுருங்கி வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்க வந்து நம்ம எடுத்துடலாங்க. நம்ம போடும்போது க்ரீனாக இருந்தது இல்லைங்களா, இப்போ மாறிடுது நேரம், நம்ம எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. 3 வரமிளகா, 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 5 பல்லு பூண்டு சேர்த்துடலாங்க. இது சேர்த்து நல்லா அதிலே வதங்கட்டும். இப்போ ஒரு எலுமிச்சை சைஸு புளி எடுத்துக்கலாங்க. அதை ஊற வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 6லேருந்து 7 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வைக்கிறேங்க குழம்பு. அந்த அளவுக்கு நீங்கள் புளி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கி எடுத்துங்க. இது ஆறட்டன்னு நம்ம நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் இதை. இப்போ குழம்பு வைக்கும்போது மண் சட்டியில் வைங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் சேர்க்குறேங்க. நல்லா தாராளமாக ஒரு 50 ml எண்ணெய் விட்டுக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி எண்ணெய் விட்டு செய்யும்போது ஒரு 4 நாளைக்கு கூட நீங்கள் வெளியில் வச்சு சாப்பிட்லாங்க. பூரணம் எதுவுமே போக்காது, நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சது. இப்போ நம்ம வடகம் போட்டுக்கலாங்க. வடகம் வந்து இல்லைன்னா நீங்கள் ஜீரகம் கடுகு சேர்த்து தாளிப்பு போட்டுக்கலாங்க. நான் வடகம் சேர்க்குறேன். வடகம் சேர்க்கும் போது நல்லா வாசம் நல்லா இருக்குங்க. நல்லா வடகம் வெடிச்சிருதுங்க. ரொம்ப தீயை விட்டுறாதீங்க. வடகம் வந்து தீஞ்சுன்னா அந்த கருகுன வாசம் அடிக்கும், நல்லா இருக்காது. இப்போ நல்லா ஒரு புடி அளவுக்கு பூண்டு உரிச்சி சேர்த்துக்கலாங்க. பூண்டு நிறைய சேர்க்கணும்.
இது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் தோல் எடுத்து வச்சுருக்குறோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நான் சின்ன சின்ன வெங்காயமாக இருக்கிறதுனால நான் அப்படியே போடுறேங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஒன்றும் பாதியமாக கட் பண்ணிவிட்டு சேருங்க, ஏன்னா வதங்கிறதுக்கு லேட்டாகும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். பூண்டு வெங்காயம் ஒன்று சேர நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த மசாலாவை அரைச்சின்னு வந்துடலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கிறது. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு தக்காளி தான் சேர்க்குறேன். முன்னாடியே நம்ம வதக்கினதில் தக்காளி சேர்த்து அரைச்சதுனால ஒரு தக்காளி சேர்த்தாவே போதும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கணுங்க. இப்போ நம்ம அரைச்சின்னு வந்து அந்த பேஸ்ட்டு இதில் சேர்த்து வதக்கலாம். நம்ம முன்னாடியே வதக்கினது தான் இருந்தாலும் அந்த எண்ணெய் கூட சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஒரு போட்டுட்டு அந்த மசாலா சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதுங்க, ரொம்ப வதக்க தேவையில்ல. இது கூடவே குழம்பு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே வதக்கி விடுங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. மசாலா சேர்த்ததுக்கப்புறம் கருக ஆரம்பிக்கும். இந்த டைமில் நான் முன்னாடியே ஊற வச்சு இந்த புளியை கரைச்சி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா அந்த குழம்பு வந்து கொதித்து அந்த நம்ம எண்ணெய் சேர்த்தோம் இல்லைங்களா, அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த மணத்த தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கட்டி வெல்லம் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து விட்டுருங்க. ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுடலாங்க. இடையில இடையில கலக்கி விடணும். அவ்வளோதாங்க, நல்லா குழம்பு கொதிச்சு வந்துடுது. நான் சொன்ன மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுது பாருங்கள். நான் இடையில இடையில 2-3 தடவை கிளறி விட்டேன் நான். ஏன்னா அடி பிடிக்கும் இல்லைங்களா, அதனால் நல்லா சூப்பராக கொதிச்சு வந்துடுது பாருங்கள். பார்க்கும்போதே நாவில் எச்சி ஊறுது. இந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.